ஐயா, உங்களை பார்க்க மந்திரிங்க எல்லாம் வந்திருக்காங்க, நீங்க கொஞ்சம் எந்திரிங்க.
நம்ம நாட்டுலதான் படிப்புக்கு ஒரு கடவுள், பணத்துக்கு ஒரு கடவுள் இருக்கு. ஆனா பணம் இல்லாத ஏழைகள் அதிகமா இருக்கிறதும் நம்ம நாட்டுல தான், படிப்பில்லாத பாமரர்கள் அதிகமா இருக்கிறதும் நம்ம நாட்டுல தான். படிப்புக்கோ பணத்துக்கோ கடவுளே இல்லாத மேலை நாடுகள் பணத்திலையும் படிப்புலையும் முன்னேறிக்கிட்டே இருக்கே. ஏன் தன்னையும் தன் நகைகளையும் கடவுளால காப்பாற்ற முடியாதா? முடியாது. ஏன்னா கடவுளே இல்ல.
ஓ, இப்படி சைடு ட்ராக் வேற ஒண்ணு ஓட்டிட்டு இருக்கிறியா?
கடவுள் கிட்ட கருணை கேளு, எதிர்ல வான்னு கேட்காத.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். விஞ்ஞானம் இவ்வளவு தூரம் வளர்ந்தும் கண்ணுக்கு தெரியாத அந்த கடவுளை பத்தி எதுக்கு யோசிக்கணும்?
உங்களுக்கு உயிர் போகிற நிலைமை வந்தா எங்க போவீங்க?
ஆஸ்பத்திரி.
அப்ப ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி எதுக்கு கோயில வைக்கணும்? கடவுளே, நான் ஒரு உயிரை காப்பாத்த போறேன், எனக்கு நீங்க துணையா இருங்கன்னு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு வைத்தியம் பாக்குறாங்க. எதுக்கு? டாக்டரோட வேலைக்கு பின்னாடியும் தெய்வம் இருக்குங்கிற நம்பிக்கை. நீங்க சொல்ற விஞ்ஞானத்தை நம்புற சயின்டிஸ்ட் கூட ஸ்ரீஹரிகோட்டால பயன்படுத்துற ராக்கெட்டோட டாக்குமெண்ட்ஸ கடவுளுக்கு முன்னாடி தான் வச்சு கும்பிடுவாங்க. எதுக்கு? தெய்வம் அவங்களுக்கு துணையா இருந்து அவங்க லட்சியத்தை காப்பாத்துங்கிற நம்பிக்கை. கடவுள் படைப்புக்கு தந்தை, இயற்கை தாய், அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் இந்த விஞ்ஞானம். இது நிஜம்.
என்ன இப்பதான் புரியுது. Deaf no blind. என்னது? செவிடனை குருடனாக்கிடாத.
ஏமாப்ல, இந்த குஞ்சு எதுல இருந்து மாப்பிள வந்தது?
குஞ்சு முட்டையில இருந்தா.
சரி, நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இந்த முட்டை எதுல இருந்து வந்தது?
இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. முட்டை எதுல இருந்து வரும்? கோழியில இருந்து தான்.
அற சக்க நானு. சரி, கோழி
கோழி இந்த குஞ்சு தான் கோழி ஆகுது.
இந்த முட்டை, குஞ்சு, கோழி, இந்த மூணுல எது மாப்பிள முதல்ல வந்தது? ஏமாப்ள, நேத்து கோயில்ல கண்ணால பாக்காத பிரம்மனோட கால்ல இருந்தும் தலையில இருந்தும் இன்னும் எதோ இடத்துல இருந்தெல்லாம் எதோ சாதிங்க வந்ததா நேர்ல இருந்து பார்த்த மாதிரி அள்ளி விட்டீங்களே. இப்ப உங்க பண்ண கண்ணு முன்னாடி முட்டை இருக்குது, குஞ்சு இருக்குது, கோழி இருக்குது, இதுல எது முதல்ல வந்ததுன்னு கேட்டா திருவிழால காணாம போன பச்சை புள்ள மாதிரி பேந்த பேந்த முழிக்கிறீங்களே. டேய் மணியா, நீ வரலாறு தெரிஞ்சுக்கோனு. கடவுளே இல்லன்னு சொன்ன கட்சிக்காரனும் கூட கோயில் இடிச்சதா சரித்திரம் கிடையாதுப்பா. ஆனா கடவுள் இருக்குதுன்னு சொல்ற கட்சிக்கார கோயில் இடிக்கிறான்ல, ஊருக்குள்ள எல்லாரும் அம்மனமா தெரியும் போது நாம மட்டும் கோமணத்தை கட்டினோம்னா கோமாளி ஆயிருவான்.
அரசியலே தெரியாது எனக்கு. ஏன்னா அரசியலை உருவாக்கணும்? தீ குளிக்கிறவன் செத்து போயிருந்தா அத்தனை அரசியல் தலைவரும் என்ன யாருன்னு பார்த்திருப்பான். தமிழ்நாட்டுக்கு புது தலைவர் உருவாயிட்டு இருக்கான்னு தெரிஞ்சிருக்கும். பரபரப்பா பேச வேண்டிய தீய இப்படி தண்ணி ஊற்றி அணைச்சிட்டு.
சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, கமால கிடி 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 சைதாப்பேட்டை வடகிரின்னு. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
இதுக்கு எவன் பதில் சொல்ல முடியும்?
ஆயிரம் தான் நேர்மை நாணயத்தை பத்தி பேசினாலும் இந்த உலகம் நம்பாது. நாணயமா நாலு பேர் மதிக்க வாழணும்னா இந்த நாணயத்தை தேடித்தான் ஆகணும்.
ஃப்ரெண்டா பழகுற வசதியானவங்கிட்ட நம்ம எப்பவுமே பணம் கேட்கக்கூடாது. அப்படி பணம் கேட்டோம்னா ஃப்ரெண்டா பழகுனதே பணத்துக்காகத்தான் ஆயிரும்.
எச்சி அலை மேல பறந்தாலும் அது எச்சி அலைதான். கோபுரம் கீழே விழுந்தாலும் அது கோபுரம் தான். ஏமாந்தவனை கீழே தள்ளிட்டு இவன் பெரிய மனுஷன் ஆயிட்டான்.